வணக்கம். ருக்குமணி ராஜு அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காருங்க. அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, வணக்கம் ஐயா, வணக்கம். இருபது அடி அகலம் நாற்பது அடி நீளம் கொண்ட மொட்டை மாடியில் மேற்கில் பத்து அடி அகலம் பத்தடி நீளம் அறை அமைத்து தென்மேற்கில் ஐந்தடி உயரத்தில் மூன்று சின்டெக்ஸ் டேங்க் வைக்கலாமா, அல்லது தென்மேற்கு பகுதி மூடப்பட்டு பத்தடி உயரத்தில் சிங்கம் டேங்க்ஸ் வைக்க வேண்டுமா? எது நல்லதையா? உங்கள் பதில் வேண்டி காத்திருக்கிறேன். தென்மேற்கு மூலை, கன்னி மூலை, குபேர மூலை என்பது என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த கேள்விக்கு பதில் ஈஸியாக வந்துடுங்க. தென்மேற்கு மூலை என்பது என்னென்னா அதிக வெயிட் உள்ள நில தத்துவத்தை உள்ள இடம். அப்போ அதிக வெயிட் வைக்கணும், அதிக எடை வைக்கணும். அதனால தான் ஓவர் ஹெட் டேங்கே தென்மேற்கு மூலையில் மேலே கொண்டு போகிறோம். ஏன்னா வாட்டரும் ஒரு வெயிட்டு தான். ஸோ அதை வந்து அங்கே கேரி பண்ணி அங்கே கொண்டு போய் வைக்கிறோம். அப்போது தென்மேற்கு மூலை உயர்ந்திருக்கணும், அதிக எடையோட இருக்கணும், பாரமாக இருக்கணும். இதுதாங்க கான்செப்ட். அப்படி பார்க்கும்பொழுது நீங்கள் மேற்கு பகுதியில் ரூமு கட்டுறதை விட அது தென்மேற்கு பகுதியில் ரூமை கட்டிட்டு பத்துக்கு பத்து நீங்கள் ரூமு கட்டுறீங்க, அதற்கு மேலே ஓவர் ஹெட் டேங்க் வைத்தீங்கன்னா ஓவர் ஹெட் டேங்க்கு எல்லாத்த விட ஹைட்டாக போயிடும், தென்மேற்கு மூலையும் ஒசந்துடும். ஆனால் அதை விடுத்து தென்மேற்கை விட்டுட்டு அதை தள்ளி மேற்கு பகுதியில் நீங்கள் ரூமை கட்டிட்டீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் ஐந்து அடியில் தான் டேங்க் வச்சிங்கன்னா உங்கள் தென்மேற்கு பகுதியை விட பாரம் குறைவு அதிகமாக மேற்கு பகுதி வந்துடும். அதை விட என்ன கேட்டிங்கன்னா பெஸ்ட் என்னன்னா தென்மேற்கு பகுதியில் ரூமை கட்டிட்டு அதற்கு மேலே ஓவர் ஹெட் டேங்க் வைக்கிறது தாங்க ருக்குமணி ராஜு சார் கரெக்டாக இருக்கும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அது மட்டும் இல்லைங்க, தென்மேற்கு ரூம் அமைத்து அதற்கு மேலே கட்டுறது தான் கரெக்ட். ஸோ அடுத்ததாக சாந்தகுமார் அப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கார். கிழக்கு பார்த்த வீட்டிற்கு நேர் எதிர் காம்பவுண்டும் வடக்கு பார்த்து மெயின் கேட்டும் வைக்கலாமா, தயவு செய்து கூறுங்கள் ஐயா அப்படிங்கிறாரு. அதாவது இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். முக்கியமாக என்ன பேசியிருக்கோம் அப்படின்னா, எந்த ஒரு வீடும் எந்த மனை வந்து எந்த திசையில் இருக்கோ அந்த திசையிலே வீடு கட்டுங்க, அதுதான் நல்லதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். நிறைய பேர் என்ன பண்ணுறோம்னா, மனை ஒரு திசையில் இருக்கும், தலைவாசல் இன்னொரு திசைக்கு திருப்பி வீடு கட்டுறோம். உதாரணத்திற்கு இது அதிகமாக நடக்கிறது தெற்கு பார்த்த வீட்டிற்கு. தெற்கு பார்த்த வீடு தெற்குல தலைவாசல் இருக்க வேண்டாம்னு நினச்சி நிறைய பேர் வந்து அது கிழக்கு தலைவாசலாக மாற்றிக்கொள்கிறார்கள். அப்போ கிழக்கு தலைவாசலாக நீங்கள் மாற்றுறீங்கன்னா அந்த தலைவாசல் உங்கள் வீட்டின் வடகிழக்கில் இருந்தால் ரொம்ப பர்ஃபெக்ட். ஆனால் கிழக்கு தலைவாசலாக வைத்து கொண்டு தென்கிழக்கில் அக்னியில் கிழக்கு வாசல் வச்சிங்கன்னா தவறு. இதே தான் வடக்கு மேற்கு பார்த்த வீட்டிற்கும் பண்ணுறாங்க. மேற்கில் தலைவாசல் இருக்கக்கூடாதுங்கிற வடக்கு பார்த்து வைக்கிறேன்னு சொல்லி வடமேற்கில் வடக்கில் வச்சிருவாங்க, அதுவும் தவறாயிரும். வடகிழக்கில் வடக்கில் வச்சாதான் சரியாக வரும். அதுபோல் இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கிழக்கு பார்த்த வீட்டிற்கு நேர் எது எதிர் காம்பவுண்ட் காம்பவுண்ட் வந்துருச்சு.
வடக்கு பார்த்து மெயின் கேட் வைக்கலாமா? வடக்கில் ரோடு இருக்குன்னு நினைக்கிறேன், அது தெளிவாக அவர் சொல்லலை. வடக்கில் கேட்டு வடகிழக்கில் வைக்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம், அதனால் தவறு இல்லைங்க. ஆனால் வடக்கு பார்த்து கேட்டு வச்சா ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் வடக்கு பார்த்து ரோடு இருந்து வடக்கிலே தலைவாசல் வைப்பது தான் சிறப்பு. பரவாயில்ல, நீங்கள் கட்டிட்டீங்க, மெயின் கேட் மட்டும் வைக்கிறீங்கன்னா வைங்க, ஒன்றும் தப்பு இல்லைங்க. அடுத்து வந்து தன்ராஜ் அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்காரு. அவர், சார் எனக்கு மீன ராசி மிதுன லக்னம், சார் ஹார்ஸ் ஃபோட்டோ வைக்கலாமா, அதை குதிரை படம் வைக்கலாமா என்பதுதான் இவருடைய கேள்வி. மிதுன லக்னம் அப்படின்னா புதனோட ஆதிக்கத்தில் வருகிறது. புதனோட ஆதிக்கத்தில் குதிரை படம் தாராளமாக வைக்கலாம், எந்த தவறும் இல்லை. வடக்கு சுவரில் மாட்டி வைக்கலாம், கிழக்கு சுவரில் மாட்டி வைக்கலாம். குறிப்பாக அந்த குதிரை எப்படி இருக்கணும், ஒரு ரன்னிங் ஹார்ஸாக இருக்கணும், ஓடக்கூடிய குதிரையாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சிங்கன்னா அப்புறம் ஏழு குதிரை படம் வைக்கிறது கூட தப்பு கிடையாது. அதனால் தாராளமாக, ஏன்னா இந்த ரன்னிங் ஹார்ஸாக இருந்தால் தான் உங்கள் கரியர், அதாவது நீங்கள் என்ன தொழிலில் இருந்தாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அதுக்கப்புறம் முன்னேற்றத்தை உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தாராளமாக வைக்கலாம் தன்ராஜ் சார், ஒன்றும் தப்பு இல்லைங்க. ஸோ இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பரோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதன் மூலியமாக எல்லா அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு சந்தர்ப்பத்தில் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.